இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு நாசரேத்திற்கு செல்கிறார். அங்கு தொழுகை கூடத்தில் இறைவாக்கினர் எசாயாவின் சுருளை வாசிப்பதை கேட்கிறோம். ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். லூக்கா அதிகாரம் 4 இறைவார்த்தைகள் 18-19 முடிய. இந்த வார்த்தைகள் வழியாக இயேசு தன் பணியை தெளிவாக விளக்குகிறார். ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவன் யோசேப்பின் மகன் அல்லவா என்று சொல்லி நம்ப மறுக்கிறார்கள். மனிதனின் இயல்பு எப்பொழுதுமே பழைய கண்ணோட்டத்தில் பார்த்து நன்மை நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மறுக்கும். இன்றைய நற்செய்தியில் மூன்று முக்கியமான பணிகளை நமக்கு கூறுகிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி, விடுதலை மற்றும் சுதந்திரம், பார்வையற்றோர் பார்வை பெறவும் என்று தன்னுடைய பணியை இறைவாக்கினர் எசாயாவின் சுருளை வைத்து கூறுகிறார். எதிர்நோக்கு என்பது நாம் நினைப்பதை வைத்துதான். நாம் மெசியா வருவார் என்று எதிர்நோக்கி இருக்கிறோம். ஆனால் அவர் நமக்கு தெரிந்தவராயிருந்தால் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. எதிர்நோக்கு நம்பிக்கையை தரும். அந்த நம்பிக்கையை வைத்துதான் நாம் வாழ முடியும் என்று திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறுகிறார். அதிகாரம் 15 இறைவார்த்தை 13. எதிர்நோக்கு தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெருமகிழ்ச்சியாலும் அமைதியாலும் உங்களை நிரப்புவாராக. இவ்வாறு தூய ஆவியின் வல்லமையால் நீங்கள் இன்னும் மிகுதியான எதிர்நோக்குடன் வாழ அருள் புரிவாராக. எனவே நாசரேத்து மக்கள் இயேசுவை நம்பவில்லை. ஆனால் நாமோ அவர் தரும் நம்பிக்கையை ஏற்க வேண்டும். அவர் நமக்கு சொல்கிறார், ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது. லூக்கா அதிகாரம் 4 இறைவார்த்தைகள் 18. ஆகவே நாம் வாழ்வில் வார்த்தையாலும் செயலாலும் எதிர்நோக்கின் நற்செய்தியை முழக்கமிடுவோம். ஆமென்.